ஆண்டவரே, உம் வழிகளை எனக்கு கற்பித்தருளும். திருவருகை காலம் மூன்றாம் வாரம். புனித மேரி டிரோசா நினைவு. மறையுரை சிந்தனை. நம்பிக்கைக்கு மிகப்பெரிய சவாலாக இருப்பது சந்தேகம். நம்பிக்கை மனதைரியத்தையும் மன நிறைவையும் தருகிறது. சந்தேகம் குழப்பத்தை ஏற்படுத்துவதோடு நிம்மதியையும் இழக்கச் செய்கிறது. இந்த ஒரு சூழ்நிலையைத்தான் தலைமை குருக்களும் மூப்பர்களும் சந்தித்தனர் என்பதை நற்செய்தியில் பார்க்கிறோம். அதிகாரம் ஆளுவதற்காக மட்டுமல்ல, மாறாக அனைவரையும் அரவணைத்து வழிநடத்துவதற்காக என்பதை இயேசுவிடம் நாம் கற்றுக்கொள்ள இன்றைய நற்செய்தி நமக்கு அழைப்பு விடுக்கிறது. பார்த்தவுடன் ஒருவரை ஏற்றுக்கொள்ள வேண்டியதில்லை, மாறாக நன்கு பழகி புரிந்து கொண்ட பிறகு ஏற்றுக்கொண்டால் போதும். ஆகவே நாமும் நம் வாழ்வில் இயேசுவை புரிந்து கொண்டு அவர் வழி வாழ முயல்வோம்.